நண்பர்களே பார்த்தீங்கன்னா இதான் தூரி அடிச்சிருக்கோம். கலிங்கிலேருந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. வர இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணியை மறித்து தூரி அடிச்சிருக்கோம். அந்த ரவுண்டாக தெரியும்னா அதான் தூரி. இப்போ அந்த புட்டு இருந்து வர மீன் இந்த புட்டு வர மீன் அதில் வந்து சேர்ந்துடும். இப்போ நாங்கள் அவுத்து பார்க்க போகிறோம் எப்படி மீன் இருக்குன்னுங்கிறத. ஆ இறங்கிப்பா. ம் இறங்கு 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 இறங்கு.
நீ வரலையா?
நான் வந்தேன் வரணும். ஆளா இல்லையா? ஐயோ கிடக்குறான்டா. நானும் தான் கிடக்க போகிறேன். நண்பர்களே பாருங்கள், இதான் தூரி. எங்கிட்றா அந்த வீட்டு ஆழம்டா. இரு இரு, அங்கிட்டு நான் நானும் வரேன். இன்றா இன்றா நானும் வரேன். செருப்பு மாட்டிக்கிச்சு வரைக்கல. செருப்பை கழட்டி போட்டு போயிருக்கலாமோ? செருப்பு மாட்டிக்கிச்சுடா.
நான் தூக்கி போட்டு வா. செருப்பை
செருப்பு இல்லை, வாறு செருப்பு.
மாறி இருப்பா, தொலைஞ்சா போயிட்டு போதுவா.
ம் ம் தூரி அவுக்க போகிற நண்பர்களே பாருங்க. ம் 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 இதான் ஃபஸ்ட்டு இடம் வைக்கிறேன். மீன் வந்து எந்த அளவுக்கு சேர்ந்துருக்குன்னு தெரியல. இருக்கா? காணுமா?
குப்பை நேரம்
இங்கே திருப்பி கொட்டுறேன், அங்கிட்டே திருப்புறேன்.
அது என்ன இழுக்குதியா?
ம் நண்பர்களே பாருங்கள், சின்ன சின்ன மீன் தான் இருக்குது.
குப்பை இருக்கு பாரு.
நான் கரையில் விட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதை கட்டி வச்சிடணுமா?
ம் இந்தா.
ம்
கட்டிட்டு
இந்தா இந்த இப்படி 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 இப்படி.
பையன் செருப்பு எடுத்துக்கிட்டு வா.
செருப்பு உள்ளே பதிஞ்சிருச்சு, லாக் ஆயிடுச்சு.
வேணாமா? போட்டு வா செருப்பு.
ம் போ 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 போ. இங்கே மட்டும் ஏன் கொல கொலன்னு இருக்குது? ஆ நான் கொட்டுப்பா, கீழே கொட்டுப்பா.
சார்ஜ் இருக்காது.
சின்ன சின்ன கொஞ்சம் தான் நண்பர்களே இருக்குது. பெரிய மீன் நைட்டு தான் பெரிய மீன் வருமா, இப்போ வந்து வரல.
வேலை வேலை பார்க்க போயிருக்கு இல்லையா?
ம்.